வணக்கம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோங்காணாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். ரொம்ப அழகா மார்கழி மாதம் பதினோராம் நாள் பாவை நோன்பு நோற்கக்கூடிய பெண்கள்லாம் குளத்துக்கு நீராட போறாங்க. அப்போ சிவபெருமான பார்த்து ரொம்ப அழகா கேக்குறாங்க. அழகா நெருப்பினை போன்ற சிவந்த நிறம் கொண்ட சிவபெருமானே, நெற்றியில அழகா திருவெண்ணீர் அணிந்த வெண்மை நிறத்தவனே, நல்ல மனசு உடையவனே, அழகிய கண்களையும் மைத்தீட்டிய கண்களையும் சிறிய இடையையும் கொண்ட உமாதேவியை கொண்ட மணாளனே, இப்படி எல்லா சிறப்புகளையும் கொண்ட உன்னுடைய பெருமையை பாடுறதுக்கு நாங்க எப்படி வந்திருக்கோம் தெரியுமா? அழகா வண்டுகள் மொய்க்கின்ற பெரிய குளத்துல முகேர்னு ஒலி அணு எழுப்பி நாங்க குதிக்கிறோம். அப்படி குதிச்சு கையாலேயே இந்த நீரெல்லாம் குடைந்து குடைந்து களையும் பொழுது உன்னுடைய கழல்கள் பொருந்திய திருவடிகளை எங்களுடைய வாய் பாடாமலே இருப்பது கிடையாது. உன்னுடைய திருவடியினுடைய பெருமையை பாடக்கூடிய வழி அடிமைகளாக நாங்க இருக்கோம். அதனால நீ எனக்கு பேரருள் புரியணும். எப்படி பேரருள் புரியணுமா? எப்படி நீ உன்னுடைய அடியார்களுக்கெல்லாம் திருவிளையாடல் பண்ணி அவர்களுக்கு மறுபிறவிங்கிற ஒன்னை இல்லாம பண்ணி நிலைத்த இன்பத்தை கொடுக்கிறாய் இல்லையா? அதுபோல எங்களுக்கும் உன்னையே நினைச்சிட்டு இருக்கிற எங்களுக்கும் மறுபிறவி என்ற ஒன்றை இல்லாம பண்ணி பிறவி பெருங்கடலை நீந்துகிற பாக்கியத்தை கொடுத்து பேரருளை நீ தரணும் அப்படின்னு ரொம்ப அழகா பாவை நோன்பு நோக்கிற பெண்களெல்லாம் சிவபெருமான் கிட்ட மறுபிறவி இல்லாம பண்ணணுங்கிற வரத்தை வாங்குறாங்க. மாணிக்க வாசகரும் ரொம்ப அழகா பாவை பெண்கள் மூலமாக சிவபெருமானுடைய பெருமையை ரொம்ப அழகா பாடியிருக்காரு. இந்த மார்கழி மாதம் சிறப்புக்குரிய மாதம். சிவன் கோயில்ல எல்லாம் பார்த்தா திருவாதிரை திருநாள்ல ஆருத்ரா தரிசனம் நடக்கும். திருவாதிரை திருநாள் விசேஷத்துக்குரிய நாள். இந்த திருவாதிரை அப்படின்னாலே நமக்கு பிடிச்ச திருவாதிரை களி. எப்படி இந்த திருவாதிரை களிக்கு என்ன சிறப்பு தெரியுமா? சேந்தனார் அப்படிங்கிற ஒரு சிவ தொண்டர் இருந்தார். அவர் வர அடியவர்களுக்கெல்லாம் உணவு கொடுப்பார். அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து கொடுப்பாங்க. ஆனா ஒரு முறை மழை பெஞ்சு அவர் வச்சிருந்த செங்காலி மர விறகு கட்டைகள்லாம் மழையில நனைஞ்சு போச்சு, எல்லாம் ஈரமா இருந்தது. எப்படி வர அடியவருக்கு அமுது கொடுக்க போறோங்கிற கவலையில ரெண்டு பேரும் இருந்தாங்க.
அதையும் தாண்டி ஒரு அடியவர் வந்துட்டாரு, எப்படியாவது அவங்களுக்கு அமுது கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி அந்த வீட்டம்மா வீட்டுல இருக்கிற பாத்திரத்தை தொழாவினப்போ கொஞ்சம் அரிசி மாவு இருந்தது. கொஞ்சம் அரிசி மாவும் வெல்லமும் சேர்ந்து களி செஞ்சு கொடுத்தாங்க. அந்த அடியவரும் களிய சாப்பிட்டு சந்தோஷமா அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார். சரி, இந்த விறகெல்லாம் காயறதுக்கு எப்படியும் ரெண்டு நாள் ஆகும், வெயில் வர்றதுக்கு லேட் ஆகும், அதனால நம்ம தில்லை சிற்றம்மனை போய் தரிசிச்சுட்டு வருவோம்னு சேந்தனாரும் அவருடைய மனைவியும் நேர கிளம்பி தில்லைக்கு போறாங்க சிவபெருமானை தரிசிக்கலாம்னு. போனா கோயில்ல முன்னால கூட்டம், பின்னால கூட்டம், கருவறை வாசல்ல களி சிந்தி கிடக்கு, பெருமானுடைய வாயெல்லாம் களியா ஒட்டி இருக்கு, பின்னால களி சிந்தி கிடக்கு. இந்த அபச்சாரத்தை பண்ணது யாரு அப்படின்னு அங்க ஒரு பெரிய விவாதமே நடந்துட்டு இருக்கு. இத போய் பார்த்த சேந்தனாரும் அவருடைய மனைவியும் அப்படியே உருகி போய் சிவபெருமான பார்த்து, ஐயா நீயா எங்க வீட்டுக்கு வந்தது, எங்க கையால களி வாங்கி தின்னது நீதானா, அந்த பாக்கியத்தை நீ எங்களுக்கு கொடுத்தியா அப்படின்னு பேசும்போது பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் அவரை தாக்க வந்தாங்க. அப்போ ஒரு அசரீரி சிவபெருமான் கிட்ட இருந்து வந்தது, நீங்க சேந்தனார் எதுவும் செய்யக்கூடாது, அவன் சாதாரண பக்தன் அல்ல, உண்மையான பக்தன், வெறும் உதட்டளவுல பக்தி இல்லாம மனசுலயும் என்ன வைத்து வழிபட்டவன், தான் கஷ்டப்பட்ட நிலையில இருந்து போது கூட வந்த அடியவருக்கு அமுது படைக்கணும்னு எனக்கு அமுது படைத்தானே, அப்படிப்பட்ட ஒரு தொண்டனை நீங்க எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சிவபெருமானே கட்டளையிட்ட உடனே சேந்தனார அந்த ஊரே கொண்டாடியதாம். அதனாலதான் இன்னைக்கும் நாம திருவாதிரைய கொண்டாடுறோம். திருவாதிரை களிய இறைவனுக்கு படைத்து நம்ம விசேஷமா இன்னைக்கு செய்யறோம். இப்படிப்பட்ட சிறப்பான இந்த மார்கழி திருவாதிரை திருநாள், இந்த எல்லா சிறப்புகளும் கொண்ட மார்கழி திருநாளில் சிவபெருமானுடைய சிறப்புகளையும் பெருமைகளையும் பாடி மகிழ்வோம், அவனுடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.